ஹாய், ungalmeenavan கிங்ஸ்டனோட வீடியோவை லாஸ்ட்டாக நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் வந்துட்டு அவர் தன்னை பிஸ்னஸில் எப்படி ஏமாந்தேன், எனக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே கடன் வந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அவர் பிரச்சனையெல்லாம் சொல்லி என்னை பிஸ்னஸில் சீட் பண்ணிட்டாங்க, என்னோட பார்ட்னரே என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோவுக்கு நம்ம வந்து ரெஸ்பான்ஸாக ரிப்ளை கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி ஒரு ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்துருந்தோம். அதுக்கு அவர் உடனே அதே மாதிரி நான் கம்பெனிலேருந்து எக்ஸிட் ஆகிட்டேன், லோகோ மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேஸ் கொடுத்துருக்கேன், நான் லோகோ மட்டும் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா. இந்த கதையில் இப்போ ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு திருப்பங்கள் நிறையாவே போயிருக்கு. அது எல்லாம் என்னென்ன ட்விஸ்ட்டு என்னென்ன திருப்பங்கள்ன்றதை வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ப்ளஸ் இப்போ அவருக்கு இருக்க மூணே மூணு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, business லோன், அதாவது அளவுக்கு அதிகமான லோன் என் தலைமையில இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு, அது ஒன்று. அவருக்கும் ஸ்பெல்மேன், அதாவது அவர் பிஸ்னஸில் ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அவருக்கும் இவருக்கும் நடுவில் உண்டான அந்த பிரச்சனை. அடுத்து பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணுறது, இந்த மூணு பிரச்சனை வந்து கிங்ஸ்டனுக்கு ungalmeenavanக்கு இருக்குது. அந்த மூணு பிரச்சனையும் எப்படி மூணே மாதத்தில் சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக லென்த்தாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறையா போர்ஷன் வந்து புரியாது, ஏன்னா நிறைய விஷயத்த நம்ம வேகமாக சொல்ல போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மீனவனுக்கும் கிங்ஸ்டன் இருக்காரு அவருக்கும் ஸ்பெல்மேனுக்கும் நடந்த பிரச்சனை என்னன்றதை வீடியோ 1 அப்படின்றதுல டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருப்போம், அதில் சொல்யூஷனும் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், வீடியோவை போயிட்டு பாருங்கள், அது ரொம்ப டீட்டெயில்டாகவே தெரியும். இப்போ நம்ம இன்னைக்கு உண்டான சுச்சுவேஷன்லேருந்து இந்த பிரச்சனை எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த மூணு பிரச்சனை இருக்கு இல்லையா, பேங்க் லோனு, business கடன், அடுத்து வந்து கென்ஸ்டனுக்கும் ஸ்பெல்மேனுக்கும் உள்ள பிரச்சனை, அடுத்து வந்து business எப்படி டெவலப் பண்ணுறது, இந்த மூணு பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை வந்து இப்போ ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மூணு பிரச்சனையில முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிங்ஸ்டனுக்கும் ஸ்பெல்மேனுக்கும் நடுவில் உள்ள ஒரு ஈகோ கிளாஷ் ஃபைட்டு, அந்த business ஃபைட் இருக்கு இல்லையா, இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம சால்வ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ கிங்ஸ்டன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஸ்பெல்மேன் இருக்கார் இல்லையா, அவர் ஃபர்ஸ்ட் அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவர் எங்கேருந்தோ வந்தார், என் யூடியூப் சேனலை பார்த்து என் யூடியூப் சேனலை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு டிஜிட்டலாக மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக வந்தவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் business பார்ட்னர் ஆக்கினே அப்புறம் அவர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. ஏன்னா அந்த ஸ்பெல்மேன் வந்து வேறு யாரும் இல்லை, அவரோட ரிலேஷன் தான். அதாவது அவர் சித்தப்பா பசங்க தான் இந்த டீம், ஆப்போசிட் டீம்ல இருக்கவங்க. சித்தப்பா பசங்களும் அவர் கூட சின்ன வயசுலேருந்தே பழகுன பசங்க, அதாவது குழந்தை பருவத்திலேருந்து கூட விளாண்டவங்க தான் அந்த ஆப்போசிட்டா இப்போ இன்னைக்கு மாறி அவர் ஏமாத்திட்டாங்கன்னு அவர் சொல்றாரு. ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு சர்க்கிள்குள்ளே நடக்கிற ஒரு பிரச்சனை, அதாவது அவருக்கு தெரிஞ்சவங்க வட்டத்துக்குள்ளே தான் அவர் ஏமாந்துருக்காரு ஒழிஞ்சு வெளியாள்கிட்ட போய் ஏமாறல. ஸோ இதை அவர் வந்து உட்காந்து பேசினாலே பாதி பிரச்சனை சரியாயிரும். ஸோ ஸ்பெல்மேன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்பெல்மேன் வந்து ரொம்ப நாலேஜாக இருக்காரு, ஐடி பேக்ரவுண்டாக இருக்கனால அவர் சொல்றாரு, நான் ப்ராப்பராக அக்கௌண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணேன். ஆனால் வந்து இந்த ungalmeenavan இருக்கார் இல்லையா, கிங்ஸ்டன் இருக்கார் இல்லையா, இவர் வந்து சரியா வந்து அதை எதையுமே கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்கல.
அவர் வர்றது என்னைக்கோ ஒரு நாள் வர்றது, பார்க்குறது, போகிறது, வீடியோ எடுத்து யூடியூப்ல போகிறது, இது மட்டும் தான் அவர் பண்ணிட்டு இருந்தாரு. பிஸ்னஸை பற்றி அவருக்கு அவ்வளோவா நாலேஜ் இல்லை. அதனால நான் சொல்கிறது எல்லாமே அவர் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனையை பெருசாகிட்டே போறாரு அப்படின்ற மாதிரி ஸ்பெல்மேன் சொல்றாரு. கின்ஸ்டன் என்ன சொல்றாரு, எனக்கு பிஸ்னஸை பற்றி ஒன்றுமே தெரியாது, டெக்னாலஜி பற்றி ஒன்றுமே தெரியாதனால ஸ்பெல்மேன் என்னை ஏமாத்துறான், என்னை சீட் பண்ணிட்டான், இந்த இவ்வளோ 1 கோடி ரூபாய் கடை வந்ததுக்கு காரணமே இந்த ஸ்பெல்மேன் தான் காரணம் அப்படின்ற மாதிரி கின்ஸ்டன் சொல்றாரு இல்லையா. ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இன்னொரு ஒரு கேரக்டர் இருக்கு, அது சேது அப்படின்ற ஒரு கேரக்டர். ஸோ இந்த கேரக்டர் தான் இந்த விஷயத்தை வந்து ஆரம்பிச்சே வைக்கிது. இந்த கேரக்டர் எப்படி ஆரம்பிச்சு வைக்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கின்ஸ்டன் வந்து கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு அதை வித்துட்டு ஜாலியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறது, டிக்டாக்ல முதல்ல இருந்திருக்காரு, அடுத்து யூடியூப்ல வந்துட்டு வீடியோ போட்டுட்டு இருந்திருக்காரு, எப்படி மீன் பிடிக்கிறோம் வைக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு ஜாலியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அப்படி வாழும்போது ஸ்பெல்மேன் வந்து என்ன சொல்றாரு, ஸ்பெல்மேன் வந்து அவரோட தம்பி முறை தான் வருது. ஸோ அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் உங்களுக்கு வந்து டிஜிட்டலாக இதை ப்ரொமோட் பண்றேன், வியூஸ் வர வைக்கிறேன், நல்லா ரீச் கொடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து இது வந்து இதாகிறாரு, இந்த லிங்க் ஆகுறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் லிங்க் ஆன உடனே என்ன பண்ணாங்க, அவர் வீடியோ கண்டென்ட் கொடுப்பாரு, இவர் அதை ப்ரொமோட் பண்ணுவார். இப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த சேதுன்றவர் வந்து இவங்க சேனல் ungalmeenavan சேனலுக்கு சப்ஸ்கிரைபராக இருக்காரு. அவர் தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்து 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 இம்ப்ரெஸ் ஆயிட்டு கண்டிப்பாக போய் கின்ஸ்டனை பார்க்கணும் பேசணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு அவர் என்ன பண்றாரு, அதே நேரத்தில் சேது வந்து ஒரு மீன் business ஆரம்பிக்கலாம், அதாவது ஃபிஷ் சேல் பண்ற business ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி அதுக்கான ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. பண்ணிட்டு அவர் என்ன பண்றாரு, கின்ஸ்டனை மீட் பண்ண வராரு. ஸோ கின்ஸ்டனை மீட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் நல்லா பேசுறாங்க. சேதுவும் கின்ஸ்டனும் நல்லா பேசிக்கிறாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடு டைம் அப்போ ஒரு மீன் வந்து இங்கே வந்து பரிமாறுறாங்க. மீனை சாப்பிட்டு பார்த்த சேதுக்கு வந்து ஒரே ஆச்சரியம், ஏன்னா மீன் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எங்கேயுமே இவ்வளோ டேஸ்ட்டாக மீன் சாப்பிடலையே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாரு. அப்போது வந்து கின்ஸ்டன் சொல்கிறாரு, இது வந்து கடலில் வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்தோடனே கொடுக்குறனால உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், இந்த மீன் நீங்கள் வெளியே எங்கேயுமே வாங்க முடியாது, ஏன்னா யாருமே ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறது இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆன ஃபிஷ் தான் மார்க்கெட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சேதுக்கு ஒன்று என்ன ஐடியா தோணுதுன்னா, அப்போ இவர்கிட்ட இருந்து நம்ம மீனை வாங்கி ஏன் ஒரு business பண்ணக்கூடாது, ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏன் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற business ஆரம்பிக்கக்கூடாதுன்னு ஒரு ஐடியா வருது. சேது வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அவர் ஃப்ரெண்ட்ஸை போய் கூட்டிகிட்டு வந்து எல்லாரும் இந்த மீனை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே பிடிச்சிருக்கு. ஸோ எல்லாருமே பேசி பார்த்துட்டு எல்லாருமே சரி ஓகே நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த business பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது தான் வந்து இந்த business ஐடியாவை மாத்துறாரு. ஸோ சேது business ஐடியா மாற்றின உடனே சேது வந்து ஏற்கனவே வந்து ஒரு மீன் business பண்ணணும் அப்படின்றனால அவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்டீரியருக்கான பிளானிங், என்ன வகையான மீன் விற்கணும், என்ன ரேஞ்சில் விற்கணும், என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வைக்கணும், எல்லாமே A to Z our research பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டாக தான் கின்ஸ்டன்ட் வந்தனால அதை பார்த்த உடனே கின்ஸ்டனுக்கும் ஸ்பெல்மேனுக்கும் ஆசை வருது, நம்ம ஏன் ungalmeenavan அப்படின்ற பிராண்ட் நேம்ல நம்மளே ஏன் ஓனாக பண்ணக்கூடாது ஃப்ரான்ச்சைசி மாடல் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்க ஆரம்பித்த உடனே இதை தெரிஞ்சுக்கிட்ட நிறைய பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணுறாங்க, இது வந்து நல்ல மாடலாக இருக்குது, சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃப்ரான்ச்சைசிக்கு அப்ளை பண்ணிடுறாங்க. நிறைய பேருக்கு இவங்க என்ன சொல்கிறது, ஒரு கணக்கு இல்லாமல் கொடுத்துட்றாங்க ஃப்ரான்ச்சைசியை. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, கிங்ஸ்டனோட மெயின் ஸ்ட்ரென்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சிட்டு வந்து அதை ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து கொடுக்குறதா அவரோட மெயின் ஸ்ட்ரென்த்தே. அதாவது அன்னைக்கே மீனை பிடிச்சிட்டு வந்து அன்னைக்கே அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறனா, அதனால தான் அந்த மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கு இல்லையா. அப்போ என்ன ஆகும்னா, அவர்கிட்ட ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு டன் மீன் இருக்குது அப்படின்னா, இந்த ஒரு டன்னை எத்தனை பேர் கொடுக்க முடியுமோ அத்தனை பேர்கிட்ட மட்டும்தான் ஃப்ரான்ச்சைசி சைன் பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ரெண்டு பேரும் ஆர்வ கோளாறுல நிறைய பேர்கிட்ட சைன் பண்ணிடுறாங்க. சைன் பண்ணோன்னே என்ன ஆகுது, அந்த ஒரு டன் மீனை கொண்டு வந்து நிறைய பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது மீன் பற்றாக்குறை ஆயிடுது. அதாவது ப்ராப்பராக போய் சேர மாட்டேங்குது. இவங்களுக்கு வேற ஆளுகிட்ட வாங்கி அந்த குவாலிட்டியோட கரெக்டான இதை செக் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அந்த சர்க்கிள் இருக்குல்ல, டிஸ்ட்ரிபியூட் செயின் வந்து அவங்களால ப்ராப்பராக கிரியேட் பண்ண முடியல. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது சேது வந்து என்ன பண்ணுறாரு, நிறைய இடங்கள்ல வந்து இவங்க ரெண்டு பேருக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. இல்லைப்பா பிஸ்னஸ்னா நீங்கள் இப்படி ஃப்ரான்ச்சைசி எல்லாம் நிறைய டைப் பண்ணக்கூடாது, லிமிட்டடாக டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு நாலேஜ் வந்து அந்த அவ்வளோ டீட்டெயிலாக போகாதால அவங்க ரெண்டு பேரும் அதை பெருசாக எடுத்துக்காம விட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சேது சொல்லி சொல்லி பார்த்துட்டு, இல்லை இது நமக்கு சரிப்பட்டு வராது, இவங்களோட ட்ராவல் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவர் எக்ஸிட் கொடுத்துட்டு வெளியே வந்துடுறாரு. ஸோ அவர் வெளியே போனதுக்கப்புறம் தான் பிரச்சனை இன்னும் பெருசாகுது. கிங்ஸ்டனுக்கும் ஸ்பெல்மேனுக்கும் உண்டான பிரச்சனை பெருசாகிறதுக்கு காரணமே சேது அந்த இடத்துல இல்லை, வெளியே போயிட்டாரு அப்படின்றனால இவங்க ரெண்டு பேரும் கைடு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ இவர் வந்து கிங்ஸ்டன் வந்து கடலில் போய் மீன் பிடிக்கிறதுலையும் ஃபிசிக்கலான விஷயங்களையும் இந்த யூடியூப் வீடியோ போடுறதுலையும் ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஸ்பெல்மேன் வந்து business ரிலேட்டடான விஷயம், பிஸ்னஸ்க்கு லோன் அரேஞ்ச் பண்ணுறது, business டெக்னிக்கலான விஷயங்கள் இவர் ஸ்ட்ராங்காக இருக்கனால இவங்க ரெண்டு பேரோட செக்டருமே வேற வேறையா இருக்கு. அதாவது இவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, இவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குனால ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு கம்யூனிகேஷனோ ஒரு ப்ராப்பரான ஒரு டிஸ்கஷனோ இல்லாதால நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர ஆரம்பிக்குது. இவர் பண்றதெல்லாம் தப்புன்னு இவருக்கும், இவர் பண்றதெல்லாம் தப்புன்னு இவருக்குன்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த கருத்து வேறுபாடு அவங்க ஆரம்பத்திலே உட்காந்து பேசி சரி பண்ணியிருந்தா இவ்வளோ தூரத்துக்கு இந்த பிரச்சனை பெருசாக ஆயிருக்காது. அதை ரெண்டு பேருமே வந்து போகிற போக்கில் விட்டனால அது இப்போ ரொம்ப பெருசாகிடுச்சு. இப்பயும் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேருமே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கனால, ஒரு சொந்தக்காரங்க அப்படின்றனால உட்காந்து பேசி இந்த ப்ராப்ளத்தை ஈஸியாக அவங்க சால்வ் பண்ணிக்கலாம். அதாவது நான் இந்த மாதிரி இந்த விஷயத்தை நான் டேக் ஓவர் பண்ணுறேன், நீ டேக் ஓவர் பண்ணு, இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசினா இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். அவர் என்ன கிங்ஸ்டன் என்ன சொல்றாரு, பேங்க் வந்து ரெண்டு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. அதாவது ஸ்பெல்மேன் எனக்கு தெரியாமல் இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கான். ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல வந்து டிரான்சாக்ஷனே பண்றதில்ல, இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்ல வந்துட்டு டிரான்சாக்ஷன்லாம் நடக்குது, அது எனக்கு தெரியல, அந்த அக்கௌண்ட் என் கண்ட்ரோலே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது எந்த லெவலுக்கு சாத்தியம்ன்றது எனக்கு தெரியல. ஏன்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் கார்பரேட் அக்கௌண்ட், அதாவது கரண்ட் அக்கௌண்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது கிரியேட் பண்ணணும்னா பிரைவேட் லிமிடெட் கம்பெனினா ரெண்டு பேர் இருப்பாங்க மேனேஜிங் டைரக்டர். அந்த ரெண்டு பேரோட பேரும் அங்கே இருக்கணும், ரெண்டு பேருக்கு எவ்வளோ ஷேருன்றதும் அங்கே என்ட்ரியாக இருக்கணும், ரெண்டு பேரோட சிக்னேச்சரும் அங்கே போய் போடணும், பேங்க்ல போய் நேரடியாக போடணும். எல்லாமே டீட்டெயில்ஸ், அதாவது Aadhaar card, voter ID, address proof, PAN card எல்லாமே சப்மிட் பண்ணணும். ஐடி ரிட்டர்ன்ஸ் எல்லாமே கொடுக்கணும். இது எல்லாம் பார்த்துட்டு பேங்க் வெரிஃபை பண்ணி தான் ஒரு கரண்ட் அக்கௌண்ட் கொடுக்கும். அப்படி அந்த கரண்ட் அக்கௌண்ட் கொடுக்கும்போது ஒருத்தர் வேணால் அந்த அக்கௌண்ட் அக்சஸ் பண்ணலாம். பட் அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ரெண்டு பேர் அங்கே போய் தான் ஆகணும், ரெண்டு பேரோட சைன் இருந்து தான் ஆகணும். அதில் அன்றாட நடக்கிற டிரான்சாக்ஷனும் ஒருத்தர் வேணால் மேனேஜ் பண்ணலாம். அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கம்பெனிக்கே வரும். மாதம் மாதம் அந்த அக்கௌண்ட்டோட ஸ்டேட்மெண்ட் வந்து இதில் அனுப்புவாங்க, லெட்டரில் அனுப்புவாங்க கம்பெனிக்கு. ஸோ கம்பெனி ஆஃபீஸ் அட்ரஸ்க்கே வரும். இமெயில் ஐடி இருந்தால் இமெயில் ஐடிக்கும் வரும். நம்ம ஃபோனில் வந்து டிரான்சாக்ஷன் வரதெல்லாம் மெசேஜாக வந்துடும். So as a business owner கின்ஸ்டனுக்கு இந்த மூணு விதத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் கம்பெனியோட ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு தான் இருந்திருக்கணும், அந்த இன்னொரு பேங்க்கோட ஸ்டேட்மெண்ட். சரி, அது மூணுமே வரல அப்படின்னு அவர் சொன்னார்னா கூட இப்பயும் ஒன்றும் கெட்டு போல, அந்த பேங்கோட ஸ்டேட்மெண்ட்டை நீ கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெல்மெண்ட்டை வாங்கிட்டு அதில் வரவு செலவு பூரா அவர் உட்காந்து டேலி பண்ணி பார்த்தாருன்னா அவருக்கு தெரிஞ்சிடும். அப்படி அவருக்கு இல்லை அந்த பேங்க் அக்கௌண்ட்டே வேணாம் அப்படின்னா அவர் நினச்சா அந்த பேங்க்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அக்கௌண்ட்லேருந்து விட்ரா பண்ண முடியாது. ஸோ இவங்க பஞ்சாயத்து முடிஞ்சதுக்கப்புறம் அக்கௌண்ட்டை வந்து அவங்க கிளியர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அப்படி அவர் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கின்ஸ்டனுக்கு இருக்குது. ஸோ அவர் பயப்பட தேவையில்லை. இப்போ இந்த 1 கோடி ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை இவங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் இந்த 1 கோடி ரூபாய் கடனை அவங்க எப்படி அடைக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த 1 கோடி ரூபாய் கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க வந்து மொத மொத business ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட 20 ஃப்ரான்ச்சைசி, அதாவது 20 ஸ்டோர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த 20 ஸ்டோர் அவங்க ஓப்பன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 ஸ்டோர் இருக்குல்ல, திருப்பூர், திருச்சி, இது ரெண்டுமே சேதுன்றவர் அவர் காசை இன்வெஸ்ட் பண்ணி அவரே ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த பேர் மட்டும் ungalmeenavan வச்சுக்கிட்டாரு இல்லையா. இது போக 20 கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 20 கடைக்கு ஒரு கடைக்கு 20 லட்சம் ரூபான்னு வாங்கியிருக்காங்க. ஸோ 20 இன்ட்டு 20 கடை, 20 லட்ச ரூபாய் இன்ட்டு 20 கடைன்னு போட்டிங்கன்னா 4 கோடி ரூபாய் வருது. ஸோ 4 கோடி ரூபாய் முதல்ல இவங்க வந்து ஃப்ரான்ச்சைசி மாடலில் எடுத்துட்டாங்க, எடுத்து பிஸ்னஸ்க்கு போட்டு பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் அதில் கடன் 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 வர்றதுக்கு காரணம் என்னன்னா, மீனை வாங்குறாங்க இல்லையா, அதை போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இல்லையா, அது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு தனியாக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி பண்ணியிருந்துருக்காங்க. அந்த டீம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுது, அது எவ்வளோக்கு வந்து கொடுக்குது, அது எவ்வளோக்கு சேல் ஆகுது இப்படின்றத இந்த கனெக்ஷன் எதுவுமே ப்ராப்பராக இவங்க கிட்ட இல்லை, இந்த கம்யூனிகேஷனும் இல்லை, இந்த சிஸ்டமேட்டிக்காக இதை ஃபாலோ பண்ணாதால தான் இந்த கன்ஃபியூஷன் வர்றதுக்கு மெயின் காரணமே. ஸோ அவங்க என்ன பண்ணியிருந்துக்கலாம்னா, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க இல்லையா, கடை வச்சிருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட காசை அன்றாட டெபாசிட் பண்ண சொல்லி வாங்கிட்டு அந்த காசில் மீனை பர்ச்சேஸ் பண்ணி மீனை கொடுத்ததுக்கு ஸ்பாட்லேயே பேமெண்ட் கொடுத்துட்டு அந்த மீனை இமீடியட்டாக ஸ்பாட்லேயே டெலிவரியும் கொடுத்துட்டாங்கன்னா இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்காது. ஸோ இப்போ இந்த பிஸ்னஸில் இந்த மாடல் இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா இனிமேல் வரப்போகிற கடைகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு வரலாம். ஒன்று. இன்னொன்று, இவங்களுக்கு எவ்வளோ சோர்ஸு உள்ள எவ்வளோ மீன் இவங்களால் கொண்டு வர முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஃப்ரான்ச்சைசி கொடுத்துருக்கணும். அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டாங்கன்னா இப்போ வேறு வேறு ஆளுங்களை வச்சு சோர்ஸ் பண்ணணும். இப்போ நிறையா ஃபிஷ்களை உள்ள சோர்ஸ் பண்ணி இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இவங்க பண்ணணும். இப்போ இந்த 1 கோடி ரூபாய் கடனை வந்து இவங்க அடைக்கிறதுக்கு ஏற்கனவே கொடுத்த 20 ஃப்ரான்ச்சைசி இருக்கு இல்லையா, அது இருக்கட்டும், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இப்போ புதுசாக ஒரு ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆடு போட்டாலோ ப்ரொமோஷன் பண்ணாலோ ஒரே மாதத்துலேயே குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 ஃப்ரான்ச்சைசி அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்தே 1 கோடி ரூபாய் வந்துடும். அந்த லோனெல்லாம் அடைச்சிடலாம். அவங்க அடைச்சிட்டு அந்த business ஓனர்ஸ்க்கும் பழைய business ஓனர்ஸ்க்கும் என்ன சொல்லலாம்னா, நாங்கள் இனிமேல் பிஸ்னஸை நல்லா கொண்டு போகிறோம், எங்ககிட்ட எந்த ஒரு இதுவும் பண்ணாதீங்க, பிரச்சனையும் பண்ணாதீங்க, கடன் எதுவுமே இது ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ப்ராஃபிட்டு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா, இனிமேல் வரக்கூடிய எல்லா பிஸ்னஸுமே வந்து கரெக்டாக அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு எவ்வளோ இன்கம் வருது, எவ்வளோ வெளியே போகுது, யார் யாருக்கு என்னென்ன ரோல் பண்ணுறாங்க, எவ்வளோ வந்து இது பண்ணுறாங்க, இன்வால்வாக இருக்காங்களா இல்லையா அப்படின்றத ஃபுல்லாக மானிட்டர் பண்ணாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த business ungalmeenavan இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா பிராண்ட் படுத்தணும். அதாவது இப்படி ஒரு பிராண்ட் இருக்குது, இந்த பிராண்டில் இது இது செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா ப்ரொமோஷன் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும். குட்டி குட்டி கடைகள் நிறையா ஓப்பன் பண்ணிக்கிட்டே வரணும். பெரிய பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது ஒரு சிட்டி லெவலுக்கு ஒன்று டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்களே, மீனை வந்து நாங்கள் உன்கிட்ட கொடுத்துறோம், நீ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கோ, ஆனால் பாக்கெட்டில் போட்டு கொடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க வந்து இனிஷியேட்டிவ் எடுக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு யூடியூப் சேனலில் இப்போ அவர் பிரச்சனையை பற்றி போட்டார். போட்ட ஒரே ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் அவரோட வீடியோவை பார்த்துருக்காங்க. ஸோ அவ்வளோ ஒரு ரீச் கிடைக்கும் போது அவர் என்ன பண்ணலான்னா, அந்த 10 லட்சம் பேர்ட்டே அவர் சொல்லலாம், எங்கள் மீன் இந்த இந்த மாதிரி கடையில் கிடைக்குது, இந்த பிராண்டில் வருது, இங்கே போய் வாங்கிக்கிங்க, இந்த கடையில் வாங்கிக்கிங்கன்னு சொல்லலாம். இல்லை என்கிட்ட வந்து கடை வேணும்னா யார் வேணால் வந்து எடுத்துக்கங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் அவர் அதை யூஸ் பண்ணி பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம். அதை நம்ம வந்து சும்மா சண்டை போட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போய் அவன் என்ன ஏமாத்திட்டான் இவன் என்ன ஏமாத்திட்டான்னு சொன்னால் 2 பேர் மேலேயும் தப்பு இருக்குது. ஸோ கின்ஸ்டனும் வந்து எல்லாத்தையும் முதல்லேருந்தே மானிட்டர் பண்ணியிருந்துக்கணும், முதல்ல எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கணும். அவருக்கு யூடியூப்பை பற்றி தெரியுது, இன்ஸ்டாகிராமை பற்றி தெரியும் போது இதெல்லாம் அவர் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிட்ட ஆரம்பிச்சாரு, தெரியாம தானே ஆரம்பிச்சாரு. அப்போ ஏன் அதுலேருந்து ரெவன்யூ வருது, மானடைஸ் வருது, இதெல்லாம் எப்படி தெரிய வருதோ அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ்னா என்ன, பிஸ்னஸில் என்னென்ன ப்ளஸ் மைனஸ் இருக்குது, இதெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவர் இறங்கியிருக்கணும். இல்லை இறங்கினாலும் பரவாயில்ல, இப்போ தெரிஞ்சுக்கலாம், ஒன்று ஒன்றா தெரிஞ்சுட்டு சரி பண்ணலாம். இப்போ கின்ஸ்டனுக்கு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 1 கோடி ரூபாய் கடன் இருக்கு இல்லையா, இது எனக்கு பெரிய பயமாக இருக்குது, எங்கே எல்லாரும் என்ன பிடிச்சி இது பண்ணிடுவாங்களோ, பர்சனலாக என்ன வந்து தாக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்கிறாரு. So as per business law வந்து என்ன சொல்லுதுன்னா, business வந்து ஒரு ஆர்கனைசேஷன் இல்லையா, அதில் மேனேஜிங் டைரக்டர் வருவாங்க போவாங்க, இன்னைக்கு ஒருத்தர் இருப்பார், நாளைக்கு ஒருத்தர் இருப்பார். ஸோ அதனால் அதில் வாங்கப்படுற கடன் எதுவுமே வந்து தனி நபர், அதாவது அந்த மேனேஜிங் டைரக்டர் சாராது, அந்த பிஸ்னஸோட நேமில் தான் அந்த கடன் வரும். இப்போ உதாரணத்துக்கு XYZ company அப்படி இருக்குன்னா, அந்த கம்பெனியில் ஒரு மேனேஜர் இருக்கார், குமார் அசோக் இருக்காங்கன்னா, இந்த குமாரோ இல்லை அசோக்கோ அந்த பிஸ்னஸ்க்காக வாங்கின எந்த கடனில் சைன் போட்டிருந்தாலுமே அந்த சைன் வந்து குமார் தான் அந்த கடன் அடைக்கணுன்றது சட்டப்படி கிடையாது. அந்த XYZ கம்பெனிக்கு யார் அப்போ ஓனராக இருக்காங்களோ, யார் அந்த கம்பெனி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்களோ, அதாவது அந்த லோன் கேட்டு வர டயத்தில் அவங்க தான் ரெஸ்பான்சிபிள் அதுக்கு அப்படின்னு தான் சொல்லுது கம்பெனிலாம் வந்து. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இன்னொருத்தரும் உங்களுக்கு கூட பார்ட்னராக இருக்காரு, உங்களை ஏமாத்தினவரே உங்க கூட இன்னும் பார்ட்னராக தான் இருக்காருன்னு ஸோ அதனால் வந்து பிரச்சனை வந்து அவருக்கும் தான் சேர்ந்து வரும். ஸோ அதனால் அவரும் பிரச்சனையை வரவிடக்கூடாதுன்னு தான் நினைப்பார். ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனீங்கனாலே இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். அடுத்து வந்து என்னென்னா, இப்போது அவர் என்ன சொல்கிறாரு, மேனேஜிங் டைரக்டர் வந்து என்னை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இந்த நிமிஷம் வரையும் MCA record, அதாவது கவர்மெண்ட் ரெக்கார்டு படி பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு வந்து கின்ஸ்டனும் ஸ்பெல்மேனும் தான் ஓனராக இருக்காங்க, வேறு யாருமே ஓனராக இல்லை. அது கவர்மெண்ட் ரெக்கார்டுலேயே இருக்குது. வேணும்னா உங்களுக்கு நான் இந்த வீடியோலேயே காட்டுறேன் அந்த ரெக்கார்ட்ஸை. ஸோ நீங்கள் பாருங்கள். அந்த ரெக்கார்டு படி என்னென்னா கின்ஸ்டன் தான் இன்னும் ஓனர், அவர் மேஜர் ஷேர் ஹோல்டராகவும் இருக்கார். ஸோ இந்த நிமிஷம் வரையும் அவர் நினச்சா அந்த கம்பெனியில் எந்த முடிவாக இருந்தாலும் தான் இஷ்டத்துக்கு அவர் எடுக்க முடியும். ஸோ அவர் என்ன பண்ணலான்னா, டேரெக்டாக ஸ்பெல்மேன்ட்ட போயிட்டு நான் இனிமேல் எல்லா இன்சார்ஜ் நான் எடுத்துக்கிறேன், என்ன கேட்காம யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, எல்லாமே என்கிட்ட அப்ரூவ் வாங்கி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது ஒரு ஃபோர்ஸாக கொண்டு வந்தாலே போதும், பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஏன்னா ஒரு தலைமை ஒரு ஆளோட பவர் ஒரு கம்பெனியில் இருக்கும்போது தான் அந்த கம்பெனி வந்து நல்லா ரன் ஆகும். ஸோ ஆளாளுக்கு ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு ஆளாளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தாட்டில் இருந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த கம்பெனி வந்து ரன் பண்ணி கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து அவர் ஈஸியாக சால்வ் பண்ணணும்னா ஓப்பனாக ஒரு ஸ்பெல்மேன்ட்ட போய் பேசணும், அவருக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ஐடியா வச்சுக்கணும். அதாவது பிஸ்னஸை கேரி பண்ணுறாரா இல்லை இந்த பிஸ்னஸை எக்ஸிட் பண்ணிவிட்டு வேற ஒரு பேரில் business ஆரம்பிக்க போகிறாரா, அப்படி ஆரம்பிக்க போகிறாருந்தா அது இப்பயே அவர் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். எந்த வித லீகலோட ப்ராப்ளமும் அவர் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. லோன் அவர் வாங்கியிருந்தாருன்னா அது கம்பெனிக்காக வாங்கியிருந்தாருன்னா அதை அவர் கட்ட தேவையில்லை, அது கம்பெனியோட ப்ராப்ளம், கம்பெனி பார்த்துக்கும், யார் ஓனராக இருக்காங்களோ அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ இதுதான் இந்த பிரச்சனைக்கான டோட்டல் சொல்யூஷன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது உங்களுக்கு இந்த சம்மந்தமாக ஏதாவது பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக கூட சொல்கிறேன். வேறு ஏதாவது business ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை ஏதாவது ஒரு சஜஷன் வேணும் அப்படின்னா கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஸோ பிஸ்னஸை பற்றின என்ன விஷயம்னாலும் நம்ம சேனலில் கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.